வணக்கம் மக்களே, நான் உங்க ரத்னா பேசுறேன். மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கிற சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அலுமினியத்துல இட்லி பாத்திரம், கடாயி, ஸோ கமர்ஷியலா தேவை பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான சமையல் பாத்திரமும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது ஏழு குழி இட்லி பானைங்க. ரெண்டு பேர் உள்ளவங்களுக்கு இதுக்கு சமைக்கலாம். அடியில மூணு தட்டு, மேல நாலு தட்டு வரும்.
ம்.
ரெண்டு பேருக்கு இதுக்கு சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இட்லி வந்து நல்லா உபரியா பெருசாவும் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
இந்த இட்லி பாத்திரம் எவ்வளவு சொன்னீங்க?
ஐநூத்தி நாலு ரூபாய்.
ஐநூத்தி நாலு ரூபா.
ஆ நெக்ஸ்ட் வந்து ஒன்பது குழிங்கண்ணா.
ம்.
ஒன்பதுல அடியில நாலு வரும், மேல அஞ்சு வரும்.
ம்.
இது ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு பேர் இருக்கவங்க சேர்த்து சமைக்கலாம். ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. இது பதினஞ்சு குழிங்கண்ணா. மேல வந்து உங்களுக்கு அஞ்சு ஏழு இட்லி வரும்.
ம்.
அடித்தட்டு இது வந்து எட்டு குழி வர மாதிரி வரும்.
ஓகே.
இது வந்து அடிப்பாத்திரம் நல்லா கெட்டியாகவும் இருக்கும்.
ம்.
இதை எடுத்து இப்படி எடுத்து பிடிக்கிறதுக்கு இது நல்லா ஈஸியாகவும் இருக்கும். நம்ம எடுத்து எடுக்கிறதுக்கும். அடிப்பாத்திரத்துல நீங்க சாம்பாரோ சாப்பாடோ ஒரு அரை கிலோ பிரியாணி கூட நீங்க தாராளமா சாப்பிட்டா செய்யலாம்.
இது இல்லைங்களாக்கா?
ஆமாங்க, அடிப்பாத்திரம் நல்லா கெட்டியா இருக்கும்.
ஓகே. இது என்ன ரேட்டுங்கக்கா?
ரேட் வந்துங்கன்னா எட்நூத்தி இருபது ரூபாய் வருதுங்கண்ணா. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இருபத்தி ஆறு குழி வருங்கண்ணா.
ஓகே.
இது கடைங்களுக்கு இல்ல நம்ம வீட்டுல ஃபங்க்ஷனா இருக்கு அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுங்கண்ணா.
ம். Okay okay
இது நமக்கு ஈஸியாவும் இருக்கும்.
ஓகே. இது என்ன ரேட்டுங்கக்கா?
ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு ரூபாங்க. இது பாத்திரமும் நீங்க தனியா ஏதோ நீங்க செஞ்சுக்கலாம். ஒரு கேசரி கீசரி செய்யற மாதிரி நீங்க நம்ம செஞ்சுக்கலாம். ஃபங்க்ஷன் அப்ப நம்ம செஞ்சுக்கலாம்.
என்ன ரேட்டு சொன்னீங்க இது?
ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். இன்ன வரைக்கும் அலுமினியம் பார்த்தோங்க. இப்ப இண்டோலியம் பார்க்க போறோம். இது ஆறு குழி இட்லி, அடியில மூணு தட்டு மேல மூணு தட்டு வருங்கம்மா.
ம்.
ரெண்டு பேர்த்துக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இது வந்து இப்ப தட்டு வந்து இது வெளிப்பக்கம் தான் போடுற மாதிரிங்களா?
ஆமாங்க, இது வெளிப்பக்கம் மூடுற முடியுதாங்க.
ஓகே. என்ன ரேட்டுங்கக்கா வருது?
முன்னூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய். இது எட்டு குழி உள்ளதுங்க. மேல நாலு மேல நாலு இட்லி, கீழே நாலு இட்லி வரும். வெளிப்பக்கம் மூடிதான் இதுவும்.
ம்.
இது உங்களுக்கு நல்லா இருக்கும். நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். இது அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து மினி இட்லி.
ம்.
குழந்தைங்க எல்லாம் வந்து இந்த பொடி இட்லி, சாம்பார் இட்லி அந்த மாதிரி கேட்பாங்க இல்லையா, அதுல வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்கோசரம் நம்ம கடையில இது இருக்குங்க.
ம். ஓகே.
ரெண்டு தட்டு உள்ளது மாதிரி இருக்குது. செட்டும் நம்ம கிட்ட இருக்கு. இது ரேட் வந்துங்க நானூத்தி இருபது ரூபாய் வருதுங்க.
நானூற்றி இருபது.
ம் நெக்ஸ்ட் வந்து பத்து குழிங்கண்ணா.
ஓகே. நெக்ஸ்ட். ம்.
பத்து குழியில இருந்து மேல அஞ்சு இட்லி, அடி தட்டுல அஞ்சு இட்லி வரும்.
ஓகே.
வெளிமுடி தான் இதுவும் நமக்கு வெளிமுடி தாங்க. அறுநூத்தி பதினாலு ரூபாங்கண்ணா. இது பத்து குழி உள்ளதுங்க.
ம்.
இந்த இட்லி வந்து தட்டையா தான் வரும். இந்த இட்லி தட்டையா விரும்புறவங்க இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கு அறுநூத்தி பதினாலு ரூபா வருதுங்கண்ணா இதோட ரேட். அடுத்தது கடாயை பார்க்க போறோம். இது இண்டோலே கடாய். மீடியம் சைஸ்ல இருந்து பெருசு வரைக்கும் பாக்குறோங்க.
ஓகே.
இது சின்னதுங்க, மீடியம் சைஸ். இது அடுத்த சைஸ் அடுத்த சைஸ்ங்கிற மாதிரி வருங்கண்ணா.
ம்.
ரெண்டு முட்டை போட்டு ஆம்லேட் போடுற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். மீடியமா செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சின்ன ஃபேமிலிக்கு இது யூஸ் ஆகும். இது அடுத்த சைஸுங்கும் போது கொஞ்சம் குழம்பு நூத்தி பதினஞ்சு ரூபாய்.
இது என்ன ரேட்டு?
இது அடுத்த சைஸுங்கண்ணா. ஒரு அரை கிலோ காயே பொரியல் பண்ணிக்கிற மாதிரி வருங்கண்ணா. அந்த மாதிரி வரும். இது இருநூறு ரூபாய். இது ஒரு கிலோ கறியை கிரேவி பண்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. இதோட ரேட் வந்து இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்.
ஓகே.
இது ஏதோ ஒரு பலகாரம் போடுறோம் அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகும். இது இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். ஒரு கிலோ பலகாரமே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. இது இருநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாங்கண்ணா. ஒரு கேசரி கிண்டுறோம், ஏதோ நம்ம ஸ்வீட் செய்யறோம் அப்படிங்கும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இது பெரிய சைஸ் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ். நான் இது அலுமினியத்துல கைப்பிடி வச்சு மக்கு மாதிரிங்கண்ணா நம்ம ஹோட்டலுங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு யூஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம் ஓகே.
இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. மீடியம் சைஸ் பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய் வரும்.
ஓகே. இதுங்களா? பத்தாம்.
ஆமாங்கண்ணா, எழுபது ரூபாய் வருங்கண்ணா.
ஓகே.
இது அடுத்த சைஸுங்கண்ணா நூத்தி பதினாறு ரூபாய் வருதுங்கண்ணா.
ஆ இது கைப்பிடி பிடிச்ச மாதிரி வரும்.
கைப்பிடி பிடிச்ச மாதிரி வரும். நம்ம டீ ஆத்தை பால் கீழ் காய்ச்சினா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சூடு இல்லாம நமக்கு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இது என்ன ரேட்டுங்க வருது?
நூத்தி பதினாறு ரூபாய் வருதுங்கண்ணா. இது இது பெரிய பாத்திரங்க, அலுமினியத்துல இது பெரிய பாத்திரம். நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுண்டல் தாளிக்கலாம், ஒரு தம் போட்டு சாப்பாடு செய்யற மாதிரி அந்த மாதிரி ஐட்டங்கள்.
ம்
இப்ப பண்டிகை வருதுன்னா ஏதோ நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இது செய்யலாங்க. இதுல வந்து ஒரு எட்டு கிலோ அந்த அளவுக்கு நமக்கு சமைக்கலாங்க இந்த பாத்திரமெல்லாம்.
ஓகேங்க. என்ன ரேட்டுங்க வருது
இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா.
இது? சரி.
ம் சாப்பாடு வடிச்சுக்கலாம், தம் போடுறதுனால ஒரு ஏதோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த சைஸ் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வர மாதிரி கொஞ்சம் பெருசாவும் வருங்கண்ணா. அதே மாதிரி கொஞ்சம் பெருசாவும் வரும். ஒவ்வொன்றும் எடைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ரேட்டுங்க வருங்கண்ணா.
ஓகே.
இது மீடியம் சைஸுங்கண்ணா.
ஆ
இது ஒரு கிலோ பிரியாணி பாத்திரம் செய்யலாம், ஒரு கிலோ பிரியாணி செய்யலாம், இல்ல ஒரு கிலோ கிரேவி செய்யறது, ரெண்டு கிலோ கிரேவி செய்யற மாதிரி அந்த மாதிரி தான் நமக்கு இது யூஸ் ஆகும்.
ஓகே.
மீடியம் சைஸ் தான் எங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து விரும்பலாம்.
ஓகே. என்ன ரேட்டுங்க வருது?
இது ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. அதுக்கு அடுத்த சைஸ்னா இந்த மாதிரி வருங்கண்ணா. ஆனா இந்த பாத்திரம் பாத்தீங்கன்னா பொட்டு அடிச்சு வச்சிருக்கோங்க. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது வந்து பிளைன் பார்த்தோம்னா, இப்ப அடுத்தது வந்து பொட்டு அடிச்ச பாத்திரம்.
ம்
இதுல தம் போடுறதா போடலாம், ஒரு சாப்பாடு செய்யறது செய்யலாங்கண்ணா. இது மீடியம் சைஸ்லயே இருக்குதுங்கண்ணா.
ஓகேக்கா.
இந்த மாதிரி
ம் இது எத்தனை கிலோ சாப்பாடுக்கா வடிக்கலாம்?
இது ரெண்டு கிலோ சாப்பாடு வடிக்கலாங்கண்ணா தாராளமா.
இது இல்லைங்களா?
ஆ இது ரேட் வந்து இருநூத்தி இருபத்தி ஒரு ரூபா வருதுங்கண்ணா.
என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இந்த இப்ப பார்த்த பா பாத்திரங்களுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மூடி நம்ம கிட்ட இருக்குங்க. ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு ரேட் வருங்க. ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு மீடியம் சைஸு, ஐம்பத்தி அஞ்சுக்கு ஒரு சைஸு, பத்துல இருந்து நம்ம கிட்ட பதினஞ்சு பதினாறு வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ் வகைங்களை தட்டு இருக்குங்க.
இருக்கு.
தட்டு ரேட் வந்து ஐம்பத்தி ஒரு ரூபாய், நூறு ரூபாய், நூத்தம்பது, நூத்தி இருபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு, அதாவது நம்ம சைஸை பொறுத்து வரும்.
வரும்.
ஆ அடுத்தது நம்ம பார்க்க போறது அன்னக்கூடை பாக்குறோங்கன்னா, இதுல சாப்பாடு வடிச்சுக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி சின்ன மீடியம் ஒரு ரெண்டு மூணு கிலோ அந்த ரேஞ்சுக்குள்ள இந்த சாப்பாடு நம்ம இந்த குண்டால பாத்திரத்தை வடிச்சுக்கலாம்.
வடிச்சுக்கலாம்.
ஆ ரேட் வந்து இது நூத்தி பத்தொன்பது ரூபாய் வருதுங்க.
என்ன ரேட்டுங்கக்கா வருது? சரிங்கக்கா. அடுத்த மாடல் பார்க்கலாங்க.
இது வந்து பெரிய சைஸுங்கண்ணா.
ஓகே.
வீட்டுல நம்ம பா துணி கிணி அலசலாம், துணி அலசுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும்.
ம்
ஒவ்வொரு சில பேர் வந்து அலுமினியத்தை தான் எனக்கு துணி அலச பிடிக்கும், எனக்கு அந்த மாதிரி அகல பாத்திரம் இருந்தாதான் எனக்கு செட் ஆகும் அப்படிங்கிறவங்களுக்கு இதை யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் சரி சரி. என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இருநூத்தி ஒன்பது ரூபாய் வருதுங்க.
சரி.
அடுத்தது வந்து நம்ம சாப்பாடு வடிக்கிறதுங்கண்ணா.
ம்
இப்போ அஞ்சு கிலோ சாப்பாடு, ஏழு கிலோ சாப்பாடு நீங்க வீட்டுல ஃபங்க்ஷன் தான் இருக்கு, நமக்கு வடிக்கிறதுக்கு இது இருந்தா ஈஸியா கஞ்சி வடிஞ்சு நமக்கு வருங்க.
ம் சரி.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி பத்து ரூபா வருதுங்க.
நானூற்றி பத்து ரூபா.
நானூத்தி பத்து ரூபாய். மீடியம் ஒரு ஏழு கிலோ சாப்பாடா இதை தாராளமா வடிக்கலாம். கஞ்சி உங்களுக்கு இது சீக்கிரம் வெளியில வந்துடும். இப்ப அலுமினியத்தை இந்த வரைக்கும் பார்த்தோம். இப்ப சில்வர்ல பாக்குறோங்க. இது சாப்பாடு ஏழு கிலோ சாப்பாடு, அஞ்சு கிலோ சாப்பாடு தாராளமா நீங்க வடிக்கலாங்க.
ம்.
அடியில குமிழ் மாதிரிலாம் இருக்கு இதுல.
ஓகே.
உங்களுக்கு நல்லா வச்சு வடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும்.
ஓகே.
இது
அதான் சாப்பாடு வடித்து நம்ம அதை கஞ்சி வந்து இதான்.
ஆஹ் வெளியில வர மாதிரி ஈஸியா இருக்கும். அடியில குமிழ் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ, நம்ம இப்போ சாப்பாடு ஒரு பேஷன் நம்ம வடித்து இதில் கொட்டி விட்டோம்னா அது பாட்டு வடிஞ்சிரும்.
ஆஹ் வடிஞ்சிருங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுநூறு ரூபாய்க்குள்ள வர மாதிரி வரும். இது வந்து வால்போனி மாதிரி நம்ம சொல்றோங்க. மாவாட்டி வைக்கிறதுனால வடிச்சுக்கலாம். சாப்பாடு ஒரு பத்து அஞ்சு கிலோ சாப்பாடு செய்யறதுனால நம்ம செஞ்சுக்கலாங்க. சரிங்களா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடு வடிக்கிறதுனால இல்ல ஒரு அஞ்சு கிலோ சாப்பாடு செஞ்சுக்கலாம். இது ரேட் வந்துங்கன்னா ஒரு முந்நூறு ஐநூறு ரூபாய்க்குள்ள வர மாதிரி வருங்கண்ணா. இது சாப்பாடு வடிக்கிறதுங்க. அலுமினியத்துல வந்து ஒரு ரெண்டு பேத்துக்கு அரை கிலோ சாப்பாடு வடிக்கிற மாதிரி.
ம்.
இது வந்து கொத்து மாடலுங்கண்ணா.
ஓகே.
அரை கிலோ சாப்பாடு வடிக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். ரெண்டு பேத்துக்கு மினி மீடியம் குடும்பத்துக்கு.
என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இது ரேட் வந்து உங்களுக்கு வந்து இருநூத்தி பதினோரு ரூபா வருதுங்கண்ணா.
இரநூத்தி பதினோரு ரூபா.
பதினோரு ரூபாய் கொத்து மாடல் இது. கீரை கடையெல்லாம் பருப்பு போட்டு கீரை கடையறதுக்கு கொத்து குண்டால கடைஞ்சா நல்லா இருக்கும்னு சில பேர் விரும்புவாங்க. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
இது இது ஓகேக்கா.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டுக்கா.
நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி வருங்கண்ணா.
ம்.
இது மாதிரி வந்து நம்ம வந்து ரசமும் வச்சுக்கலாம். மீடியம் சைஸ் பருப்பு போட்டு சாம்பார் வைக்கிறவங்க வச்சுக்காங்க. அரை கிலோ சாப்பாடும் செஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓகே.
அந்த மாதிரி ரெண்டு பேர் உள்ளவங்களுக்கு இது கரெக்டா இருக்கும்.
என்ன ரேட்டுங்கக்கா வருது?
தொண்ணூத்தி ரெண்டு ரூபாங்கண்ணா இது.
தொண்ணூற்றி.
இது அலுமினியத்தைங்கண்ணா கொத்து உள்ள மாடல். இதுல பாத்தீங்கன்னா ஏழு கிலோ சாப்பாடு தாராளமா வைக்கலாம். நம்ம வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு விசேஷங்களுக்கு அப்படிங்கும் போது ஏழு கிலோ சாப்பாடு தாராளமா வடிக்கலாங்கண்ணா.
இதில் இது என்ன ரேட்டுங்கக்கா வருது?
ம் நானூத்தி எண்பத்தி நாலு ரூபா வருதுங்கண்ணா.
ஆ.
கொத்து மாடல் வருங்கண்ணா உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறதுங்க ஒரு கேட்டரிங்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்கண்ணா.
இது
ஆஹ் நம்ம சாம்பார் வைக்கிறது, சாப்பாடு வடிக்கிறது, நம்ம கிட்ட எல்லா ஐட்டமுமே செய்யற மாதிரி எல்லாம் இருக்கு.
ம்.
வெயிட் அதிகமாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
மண்டபத்துக்கு தேவையானது நமக்கு சமைக்கிற மாதிரி நல்லாவும் இருக்கும். வெயிட் உள்ள பாத்திரம் அதிகமாவே.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா வரும்?
ரேட்டு வந்து நமக்கு எடைக்குண்டான ரேட்டு தாங்க வரும்.
இதுங்களா?
ஆமா, நம்ம இப்ப என்ன பொருள் எடுக்கிறோமோ அது என்ன எடை இருக்கோ அதுக்குண்டான ரேட் வர மாதிரி வருங்க.
சரி.
அடுத்தது பார்க்க போறது நம்ம இட்லி பாத்திரங்க.
ம்.
பெரிய இட்லி பாத்திரங்கண்ணா. வீட்டு யூஸ்க்கும் இது பண்ணிக்கலாம், மண்டபத்துக்கும் பண்ணிக்கலாம்.
ம்.
நூறு குழி இருக்கு, நூத்தி இருபது இருக்கு, எண்பது குழி அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது எல்லாமே அந்த மாதிரி பாத்திரம் தான்.
ஓகே. இது எல்லாமே வெயிட் கணக்கு தானேக்கா?
ஆஹ் எல்லாமே வெயிட் கணக்கு தான்.
ஓகே.
அடுத்தது பார்க்க போறது நம்ம அலுமினியத்துல பக்கெட் பாக்குறோங்க. இது ரெண்டுமே மீடியம் சைஸ், இதோட பெரிய சைஸ் இருக்கு. அலுமினியத்துல வந்து நம்ம யூஸ் பண்றவங்க பண்ணுவாங்க. இப்போ சப்போஸ் வாசம் தெளிக்கிறதுக்கு நம்ம எங்கேயாவது போய் த தண்ணி கொண்டு போகணும், வெளியில எங்கேயாவது போயிட்டு வந்தா தண்ணி யூஸ் பண்ணணும்னா இது ஒரு பக்கெட் நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தாங்க.
ஓகே. என்ன ரேட்டுங்கக்கா வருது?
ரேட் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபா வருதுங்க. இது வந்து பொங்க தேஸ்காங்கண்ணா. கால் கிலோ சாப்பாடு வந்து சக்கரை பொங்கல் தாராளமா செய்யலாம். பால் காய்ச்சறதா ஒரு லிட்டர் பால் காய்ச்சிக்கலாங்கண்ணா.
இதுங்களா?
ஆமாங்க. சாமி இப்ப ஆடி மாசம் பொங்க வைக்க போறோம் அப்படிங்கும் போது நமக்கு இதை வந்து பொங்க தேஸ்கா நமக்கு யூஸ் ஆகுங்கண்ணா.
ம். ஓகேங்கக்கா. என்ன ரேட்டுங்க வருது?
ரேட் வந்து முன்னூத்தி இருபத்தி எட்டு ரூபாங்கண்ணா. இது வந்து நல்லா கெட்டி பாத்திரம். அடி பாட்டம் வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியாவும் மொத்தமாவும் இருக்கனால நமக்கு சாப்பாடோ பொங்கல் வச்சாவோ அடி பிடிக்காம நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இன்ன வரைக்கும் இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது இண்டோலியம், அலுமினியம், கேட்டரிக்கு தேவையானது எல்லாமே நம்ம பார்த்தாங்க. இப்ப பார்க்க போறது இரும்புல. இரும்புல மீடியம் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நம்ம பாக்குறோம். இது மீடியம் சைஸுங்கண்ணா. குழம்பு தாளிக்கிறது அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுங்களா?
இரும்புல வந்து நம்ம வந்து பாக்குறது வந்து இரும்பு சில பேர் அதிகம் பேர் விரும்புவாங்க. அதிகம் பேர் விரும்புறவங்களுக்கு இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
என்ன ரேட்டுங்க வருது?
இது வந்து உங்களுக்கு எழுபது ரூபாய் அறுபது ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ள வருங்கண்ணா.
சரி.
அடுத்தது மீடியம் சைஸ் கடாய் உங்களுக்கு அதே இரும்பு தான்.
ம்.
இது வந்து ரொம்ப குட்டி. இதுல வந்து வடை வடை போடுறதுன்னா நம்ம போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகே.
இப்ப வந்து பேசினா என்ன பண்றாங்க அப்படின்னா, இரும்புல வந்து கறி செய்யற போது நமக்கு நல்லா ஹெல்த்தியா இருக்குங்கிறதுனால அதை வந்து பெரும்பாலும் வந்து விரும்புறாங்க. அதை வந்து நிறைய எடுத்துக்கிறாங்க.
இது என்ன ரேட்டுங்க வருது?
இது வந்து எடை கணக்குங்கண்ணா. இது என்ன எடை இருக்கோ அதுக்குண்டான அமௌண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி கிலோல இருந்து நமக்கு எடை கணக்கு வரும் அந்த மாதிரிங்கண்ணா.
சரி.
இது கேஸ்ட் அயன்ல வந்து உங்களுக்கு சீசன் பண்ணாதது இது.
ம்.
இதுல வந்து கிரேவி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விரும்புறாங்க. இதோட பாத்திரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
என்ன ரேட்டுங்க வருது?
ரேட் வந்து உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் வருதுங்க.
இதுங்களா?
ஆமாங்க.
சரி. அடுத்தது.
மேக்சிமம் வந்து கறி வறுக்கதான் இது அதிகம் வந்து நம்ம எடுக்கிறதுன்னு. ரைஸ் கடாய்ங்கண்ணா இது நம்ம ஹோட்டல்லையும் செஞ்சுக்கலாம்.
ம்.
மீடியம் சைஸ் நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆகுனாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே.
அதிகம் எடுக்கலாம் எடுப்பாங்க. ரேட் வந்து உங்களுக்கு இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்.
இது.
இப்போ கொஞ்சம் நம்ம வீட்டுல செய்யறோம் அப்படின்னா கூட யூஸ் பண்றதுக்கு எனக்கு நல்லா இருக்கும். இப்ப பார்க்க போறது வந்து நம்ம பலகாரம் போட்டோம்னா அது என்ன வடிகிற மாதிரி இருக்கிறதுக்கு ரெண்டு சைஸ் இன்னும் சைஸுங்க இருக்குங்க. நம்ம வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் வருங்க.
ஓகே.
மீடியம் சைஸ் வந்து நூத்தி இருபது ரூபாய் வர மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு மீடியம் சைஸுங்க. மீடியம் சைஸும் போது நம்ம சாம்பார் ரசம் மாவு கொஞ்சம் கலைக்கிறோம் அப்படிங்கும் போது நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. செட்டு பாத்திரம் இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு செட்டுக்குள்ள பாத்திரம் நமக்கு அப்படியே வருங்க.
ம். என்ன ரேட்டுக்கு வருது செட்டு?
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ்ல வரும் வருங்கண்ணா.
ம்.
நூத்தி இருபத்தஞ்சு வரும், நூத்தி ஐம்பதும் வரும், நூத்தி எழுபத்தஞ்சு, இருநூத்தி சில்லற அந்த ரேஞ்சுக்குள்ள நமக்கு எல்லாம் பாத்திரம் வருங்கண்ணா.
வரும்.
இதை நம்ம வீட்டு யூஸ்க்கு எல்லா யூஸ்க்குமே நம்ம பண்ணிக்கலாம். இது அலுமினியத்துல கடைங்க.
ம்.
மீடியம் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட கடை இருக்குங்க. நம்ம வந்து அஞ்சு கிலோ கறியில இருந்து ஒரு கிலோ கறி வரைக்குமே நம்ம குழம்பு வச்சுக்கலாம், கிரேவி பண்ணிக்கலாம், எல்லா யூஸ்க்கும் நம்ம பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பாத்திரம் இதெல்லாம்.
கை
கைப்படி உள்ள பாத்திரமும் இருக்கு, கைப்படி இல்லாத பாத்திரமும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ள வருதுங்க.
இந்த கை
இது வந்து கைப்படி உள்ளதுங்க, கொத்து மாடலுங்க. ஒரு கிலோ உப்புமாக்குன்ற மாதிரியும் நமக்கு யூஸ் ஆகும். இதெல்லாம் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாங்கண்ணா.
இதுங்க.
கெட்டியாவும் இருக்கும் பாத்திரம் வந்து நமக்கு கெட்டியாவும் அடி பிடிக்காம நமக்கு நல்லா இருக்கும். இது இந்தோலியத்துல கெட்டி பீஸ். சில பேர் வந்து கெட்டியான பாத்திரம் கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பயன்படுத்துற மாதிரி இது நம்ம கெட்டியான பாத்திரம். இதுல வந்து உங்களுக்கு மூணு கிலோ கறி கிரேவி செய்யற மாதிரி செய்யலாங்கண்ணா தாராளமா.
இதில்.
ஆஹ் நல்லா கெட்டியாவும் இருக்கும், அடி பிடிக்காது, நமக்கு பாத்திரம் நல்லா இருக்கும்னா. இது வந்து உங்களுக்கு அறுநூறு ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். அடுத்ததா பார்க்க போறது அலுமினியத்துல டீ பாத்திரம் பாக்குறோம். ஆறு லிட்டர்ல இருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்க. ஆறு லிட்டரோட ரேட் வந்து உங்களுக்கு வந்து இருநூத்தி எட்டு ரூபாய் வரும். இது முக்கால் லிட்டர் வருங்கண்ணா. இது வந்து இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய். இது ஒன்றரை லிட்டர் வரும். ஒன்றரை லிட்டர் வந்து உங்களுக்கு வந்து இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபா வருதுங்க. இது வந்து ரெண்டு லிட்டருங்கண்ணா. ரெண்டு லிட்டருங்கும் போது இது வந்து ரேட் வந்து முன்னூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா வருதுங்க. இப்ப அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அலுமினியத்துல கரண்டி பாக்குறோம். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதோட ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது, எழுபத்தஞ்சு, ஐம்பது ரூபாய். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வருவாங்க. இரும்புல இருக்குங்க. இரும்புல கரண்டி தாளிக்கிறவங்க விரும்புவாங்க. அந்த மாதிரி பழைய காலத்து மாடல் இதெல்லாம். இதெல்லாம் வந்து கிடைக்கிறது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் பழைய காலத்து மாடல்.
ஓகே, என்ன
நீங்க நூத்தி இருபது ரூபாய் வருதுங்க. இதுல ஒரு முட்டை வந்து ஆம்லெட் போட்டா நம்ம போட்டுக்கலாம், நல்லா யூஸா இருக்கும் நமக்கு. நம்ம பார்க்க போறது பித்தளைங்கன்னா சில பேர் எல்லாம் பித்தளை விரும்புவாங்க. அதுக்குண்டான சைஸ் நம்ம கிட்ட கரண்டி இருக்கு. இதோட சைஸ் பத்தி ரேட் வந்து இருநூறு ரூபாங்க.
இதுங்களா?
ஆமாங்க.
இது ஒரு ஒரு பீஸ் வந்து
ஆஹ் ஒரு ஒரு இது வந்து இருநூறு ரூபாய் வருங்க. இப்ப பார்க்க போறது தாளிக்கிற கரண்டிங்க, இரும்புல இது. இதோட ரேட் வந்து நூத்தி இருபது ரூபாய். இது கரண்ட் அடுப்புலயும் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. தாளிக்கிற கரண்டி வந்து நம்ம கடுகு போட்டு நம்ம தாளிக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்லேட் பொரிக்கிறதும் போட்டுக்கலாங்க.
சரி,
சில பேர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை போட்டு நம்ம ஆம்லேட் போட்டுக்கலாம், பொரியல் பண்ணிக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன ரேட்டுங்க அது?
நூத்தி இருபது ரூபாய். இது வந்து கரண்ட் அடுப்புலயும் நம்ம யூஸ் பண்ற மாதிரி வரும்.
மக்களே, இவ்வளோ நேரம் நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. அக்கா வந்து ஸோ சமையல் பாத்திரங்கள் எல்லாமே வந்து சூப்பரா காட்டியிருப்பாங்க. ஸோ நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுக்குறேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மீண்டும் வேற ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.